அஸ்வெசும நிவாரண திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தின் கீழ் கொடுப்பனவுகளை பெற தகுதியுடையவர்களின் பட்டியலை நலன்புரி நன்மைகள் சபை வெளியிட்டுள்ளது. இப்பட்டியல் நலன்புரி நன்மைகள் சபையின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் காணக்கூடியதாக இருக்கும். இதேபோல் அந்தந்த பிரதேச செயலகங்கள், கிராம உத்தியோகத்தர்கள் மற்றும் பொறுப்பான அதிகாரிகளுடைய அறிவிப்பு பலகையில் இந்த பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. தகவல் சேகரிப்பின் இரண்டாம் கட்டத்தில் வழங்கப்பட்ட தகவல்களின் முரண்பாடு அல்லது பிழைகள் உள்ளதாக நினைக்கும் நபர்கள் அல்லது தகுதி உள்ளவர்களாக இருந்தும் பட்டியலில் பெயரில்லாதவர்கள் மேல்முறையீடு செய்யலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேல்முறையீடு செய்ய விரும்பும் நபர்கள் www.wbb.gov.lk என்ற இணையதளத்திற்கு சென்று தங்களது ஆட்சேபனைகளை இணைய வழியாகவும் சமர்ப்பிக்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.